அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம பார்க்கக்கூடிய நெக்ஸ்ட் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட். அடிக்கடிக்கு உங்களுக்கு ஷார்ட் நோட்ஸில் கேட்குறாங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. பங்கு ஆதாயம்னு அர்த்தம். வா என்ன பங்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கம்பெனி ஒன்று நிறுவப்படுது. இந்த கம்பெனி நிறுவப்படுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உதவி உதவி புரிகிறாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் உதவி புரிகிறாரு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கிரெடிட்டார் உதவி புரிகிறாரு. இவங்க ரெண்டு பேரில் பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸுக்கு ரிஸ்க்கு கொஞ்சம் அதிகம் கம்பேர் டு கிரெடிட்டாரை கிரெடிட்டாரை கம்பேர் பண்ணும்போது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு கொடுக்க வேண்டிய பணம் என்னைக்காச்சும் தான் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படி கிடையாது. கம்பெனியுடைய வளர்ச்சி டவுனில் போகும்போது ஷேர்ஸுடைய வள ஷேர்ஸுடைய அமௌண்ட்டும் டவுனில் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ரிஸ்க் அதிகமாக இருக்கிறதுனால கம்பெனியுடைய வளர்ச்சி அதிகமாகும் போது இவருக்கு உண்டான ஒரு பங்கை கொடுப்பாங்க. அதாவது ஷேர் அல்லாது, ஷேர் ஏறுறது அல்லாத ஒரு அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அப்போ தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக ஷேர் மறுபடியும் கொடுப்பாங்க, ஷேர் சர்டிஃபிகேட் வாங்குவாங்க அப்படின்றதுக்காக. ஒரு நிறுவனத்தினுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் தனது பங்கு, அதாவது வளர்ச்சியிலேருந்து ஒரு பங்கை வந்து ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கொடுக்கறதுனால மிக எளிமையாக வளர்ந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த மாதிரி லாபத்தில் பங்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் இந்த டிவிடெண்ட் அப்படின்ற ஒரு concept. Dividend is a part of the profit. இது இது தனி, ஷேருடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறது தனி. இது அதையும் தனித்தனியாக போட்டு குழப்பிக்க தேவையில்ல. இது வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக வரக்கூடிய ஒரு மணி இவர்களுக்கு, ஷேர் ஹோல்டர்ஸுக்கு. ஒரு சில நேரங்களில் கிரெடிட்டார்ஸுக்கும் கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏஓ ஏஓஏலையோ இல்லை எம்ஓஏலையோ குறிப்பிட்டு இருக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு ஒன்று சொல்லிக்க நான் விரும்புகிறேன். நான் இந்த ஏஓஏ ஒரு ஏஓஏ எம்ஓஏ வீடியோவை பார்க்காம கண்டிப்பாக கம்பெனிலால் எந்த வீடியோவையும் பார்க்காதீங்க. ஏன்னா இதில் தான் இருக்குது எல்லா சூட்சமும். எப்படி இந்தியாவுக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன் இம்பார்ட்டண்ட்டோ அதே போல் கம்பெனி லாவுக்கு இந்த ஏஓஏ எம்ஓஏ இம்பார்ட்டண்ட். ஸோ இதை இந்த வீடியோவை பார்க்காம எந்த வீடியோவையும் பார்க்காதீங்க. உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு புரிதல் கிடைக்கும், மிக எளிமையாக புரிதல் கிடைக்கும் என்ன அப்படின்ற மாதிரி. இதற்கு உள்ளதான் எல்லாமே இருக்குது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்கிரிஷனரி பவர் ஆஃப் கம்பெனின்னு சொல்லிட்டாங்க பாருங்க. அதில் எம்ஓ எம்ஓஏலையோ இல்லை ஏஓஏலையோ ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்கன்னா, டிஸ்கிரிஷனரி பவர் ஆஃப் கம்பெனி எதை கொடுக்கறதுக்கு, இந்த டிவிடெண்ட்டை கொடுக்கறதுக்குன்னா இவங்க டிவிடெண்ட்டை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நிறுவனம் வந்து ஷேர் ஹோல்டர்ஸுக்கு டிவிடெண்ட்டை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் பங்குல, அதாவது ப்ராஃபிட்டில் லாபம் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுப்பேன்னு இந்த ஏஓலையோ எம்ஓலையோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்.
இந்த டிவிடெண்ட் ஒன்றும் பெரிய சப்ஜெக்ட் கிடையாது. Section two sub clause thirty five define பண்ணி சொல்கிறது. இந்த ரெண்டு வீடியோவை பார்த்துட்டிங்கனாவே இதற்குண்டான அர்த்தம் உங்களுக்கு புரிய வந்துடும். சரி, இப்போ நம்ம டிவிடெண்ட்டுடைய என்னென்ன டைப்ஸ் இருக்குன்றதை பார்த்துடலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா கேஷாக கொடுப்பாங்க. அதாவது நிறுவனம் இருக்குது, நிறுவனத்துடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு கோடி மொதல் வருஷம் ஈட்டிச்சு, ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கோடி ஈட்டிச்சுன்னு வச்சுக்கோமே, டுவெண்ட்டி க்ரோர் ஈட்டிச்சு. ஸோ அபரிவிதமான லாபத்தில் இருக்குது. இதுலேருந்து ஒரு பகுதியை ஷேர் ஹோல்டர்ஸுக்கு டிவிடெண்ட்டாக கொடுத்துருவாங்க. இதுதான் கான்செப்ட்னு தெரியும் நம்மளுக்கு. இந்த கொடுக்குற கான்செப்ட் கொஞ்சம் மாறுது. என்ன கேஷாக மாறுது. ஒரு சில நேரங்களில் கேஷாக அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வரவு வச்சுருவாங்க. அப்படி இல்லைன்னா செக்யூரிட்டி பாண்டாக கொடுப்பாங்க. இந்த செக்யூரிட்டி பாண்டாக கொடுக்குறதுல என்ன ப்ராஃபிட்னு கேட்டிங்கன்னா, இது தனியாக தன்னுடைய வளர்ச்சியை அடைஞ்சிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஷேர் பாண்டு மாதிரி தான். இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இப்போ நூறுரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சிங்களேன், ஒரு இப்போ அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை மூணு வருஷம் கழிச்சோ இரநூறுபாயாக மாறிடும். ஸோ அது ஒரு பெனிஃபிட் இருக்குது நம்ம இஷ்டம். அதாவது இந்த எம்ஓஏலையும் ஏஓஏலையும் சொல்லியிருக்கணும் இதெல்லாம். அதுக்கப்புறம் ஸ்டாக் மார்க்கெட்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ப்ராப் கம்பெனி ப்ராப்பர்ட்டி வாங்குதுன்னா அந்த ப்ராப்பர்ட்டியில் ஷேர் ஹோல்டர்ஸாக நீங்கள் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ டைப்ஸில் இந்த டிவிடெண்ட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கம்பெனிக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் டிவிடெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு ப்ராஸ்பெக்டஸ்லேயே தெளிவாக சொல்லிடுவாங்க. ஸோ ப்ராஸ்பெக்டஸில் பிரிண்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டிவிடெண்ட் கொடுத்து தான் ஆகணும் அந்த கம்பெனி ப்ராஃபிட் அடையும் பட்சத்தில். ஒரு டிவிடெண்ட்டை வாங்குறதுக்கு என்னென்ன வழிமுறைகள், அதாவது ஸ்டெப்ஸ் ஆஃப் டிவிடெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் ஒன்று போட்டுக்குங்க, ஹெட்லைன் போட்டுக்குங்க. முதல்ல ப்ராஃபிட்டை நம்ம செக் பண்ணணும். ஆஸ் ஏ ஷேர் ஹோல்டராக நீங்கள் வந்து அந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட்டை செக் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிசைடட் எக்ஸஸ் ப்ராஃபிட். அப்போ வந்து உங்களுக்கு எக்ஸஸ் ப்ராஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வந்துடும். மூணாவது பார்த்தீங்கன்னா போர்ட் ஆஃப் டைரக்டர் வந்து அப்ரூவ்டு பண்ணணும் அதை. ஏன்னா இது டிஸ்கிரிஷனரி பவர் அண்டரில் தான் இருக்குது, இன்ஹெரிட்டன்ஸ் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய பவரில் தான் இருக்குது. அதனால் ப்ராஸ்பெக்டஸில் இருக்குது, எம்ஓஏ ஏஓஏல இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான டிவிடெண்ட் உங்களை வந்து சேர்ந்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க, இவ்வளோ டிவிடெண்ட்டு உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னா உங்க தனித்தனியாக உங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பு, அதாவது நோட்டீஸ் மீன்ஸ் என்னென்னா அழைப்பாணை அனுப்பப்படும், அதற்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு டிவிடெண்ட் பிரித்து கொடுக்கப்படும். இதை தவிர்த்து வேறு எதுவும் பேசுறதுக்கு இதில் இல்லை. டிவிடெண்டை பற்றி பேசணும்னா இது இல்லையா சுற்றி சுற்றி பேசிகிட்டு இருக்கணும். இதுவே நான் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக அதை பற்றி தான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன், மாறி மாறி பேசியிருப்பேன், மன்னிக்கணும். கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உண்டான வார்த்தைகளை நீங்கள் ஆன்சர் ஷீட்டில் எழுதுறதுக்கு முற்படுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.